மனதை அமைதிப்படுத்தும் புத்தரின் போதனைகள். சக மனிதனின் மனதை காயப்படுத்தி இறைவனிடம் வேண்டும் எந்த பிரார்த்தனையும் ஒருபோதும் பலிக்காது. மற்றவர்களின் தவறுகளை குறை கூறுவது எளிது. ஆனால் உங்கள் சொந்த தவறுகளை அடையாளம் காண்பதுதான் இங்கு கடினம். நேற்று நடந்தவற்றை உங்களால் ஒருபோதும் மாற்ற முடியாது. நாளை நடப்பதை தடுக்கவும் முடியாது. இன்றைய பொழுதில் இக்கணத்தில் வாழுங்கள். அதுதான் எல்லா துன்பங்களுக்கும் ஒரே தீர்வு ஆகும். அமைதியாய் இருப்பவனை ஒருபோதும் முட்டாள் என்று எண்ணிவிடாதே. பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலியாவான். வாழ்க்கையில் பிடித்த வாழ்க்கையை வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் அதை பிடித்து வாழ்பவன்தான் புத்திசாலி. வாழ்க்கையில் நடிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அழவேண்டிய இடத்தில் அழுகை வரவில்லை என்றாலும் அழுதுவிடுங்கள். பிடிக்காத ஒருவர் கண்முன் நின்றாலும் புன்னகைத்திடுங்கள். வலிக்கவில்லை என்றாலும் வலித்ததைப் போல் துடித்திடுங்கள். மனம் உடையவில்லை என்றாலும் உடைந்தது போல் மௌனமாக இருங்கள். சிலரின் மேல் கோபம் இருந்தாலும் அவர்களுடன் சிரித்து பேசுங்கள். ஏனெனில் இங்கு எல்லாம் நடிப்புக்குத்தான் காலம். உண்மையாக இருந்தால் ஒதுக்கி வைக்கப்படுவாய். எதை உன்னிடமிருந்து யாரும் எடுத்துக்கொள்ள முடியாதோ அதுதான் உன்னுடையது. உன்னிடமிருந்து எடுத்துக்கொள்ளலாம் என்று எண்ணும் எதுவும் உன்னுடையது அல்ல. உன்னுடையது எதுவோ அதனோடே இருந்துவிடு. யாரும் அதை உன்னிடமிருந்து எடுத்துக்கொள்ள முடியாது. எப்பொழுதும் அமைதியாக இருக்க பழகிக்கொள். உனக்கும் ஒரு நேரம் வரும். நினைவில் கொள், அளவுக்கு அதிகமாக எதை பற்றியும் யோசித்து கொண்டே இருப்பதால் உன் வாழ்வில் நிம்மதியை நீ இழப்பாய். மனசு சரியில்லை என்பது தவறு. மனசை நாம் சரியாக வைக்கவில்லை என்பதுதான் இங்கு உண்மை.